அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய கடனை அடைப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த துவாவை நீங்கள் அழகிய முறையிலே அல்லாஹ்விடம் கேளுங்கள். இந்த hadith திருமிதியிலே மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துவாவை ஓதிவிட்டு அதனுடைய பொருளையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த துவாவை முதலிலே கேட்போம், பிறகு அதனுடைய தமிழாக்கத்தையும் நாம் கேட்போம்.
اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك.
இந்த துவாவின் தமிழாக்கம்: இறைவா, உன்னால் விலக்கப்பட்டவற்றை விட்டுவிட்டு நீ அனுமதிக்கப்பட்டவற்றின் மூலமே என் தேவையை நிறைவு செய்வாயாக. உன் அல்லாத தேவையாவதிலிருந்து உன் அருட்கொடையின் மூலமே என்னை தன்னிறைவு கொள்ளச் செய்வாயாக.